Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று தோத்துட்டோம், தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. Forty six is to thirty three, பதிமூணு பாயிண்ட் வித்தியாசத்தில் தோத்துட்டோம். ரைட், நைட்டே ரிவ்யூ போட்டுட்டோம். அவசர அவசரமாக நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் எல்லாருக்கும் கமெண்ட் பதில் போட்டுட்டு இருந்தோம். இன்னும் நிறைய கமெண்ட்டுக்கு பதில் போடணும். அவசரமாக இந்த வீடியோ பேசிட்டு போய் போட்டுடலான்னு தான். ரைட், இப்போ என்ன பேச போகிற தோத்துட்டு வந்து அப்படிங்கிறீங்களா? கோச் கார்னர். எஸ், எப்போதும் போடுறதுனா நம்ம கடமையை நம்ம செய்வோம். டீம் தான் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. நம்மளோட டியூட்டி உங்களுக்கெல்லாம் அப்டேட் பண்ணுறது. உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களோட கருத்து எல்லாமே ஆதங்கம் தான் இருந்தது நேற்று. ரைட்ஃபுல்லி எஸ், எல்லாருக்குமே வருத்தம், கோவம். என்ன அதில் ஒரு மெல்லிய சந்தோஷம், நம்ம சுதாகர் தான் மேன் ஆஃப் the match. அது அந்த இதில் ஒரு ஹாப்பி. ரைட், நம்ம பையன் தானே சுதாகர், நம்மால் தானே. ரைட், என்னாச்சு கோச் கார்னரில் என்ன சொன்னார் பார்ப்போம் நம்ம கோச். ஓகே, இருபதாறு நிமிஷத்தில் எடுத்த கோச் கார்னர் இது. ரெண்டு மூணு வார்த்தை ஹிந்தியில் சொல்லிடுறேன், அப்புறம் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். सचिन आएगा, हाथ मारेगा, तुमको रोकना है, उसको एक बार बोनस करेगा, उसका मूवमेंट पे मत आना, ज़रूरी है कि उसको टैकल करना, संभाल के रहना, उसके मूवमेंट पे आना, सचिन पे फोकस करना। இதுதான் சொன்னார். என்ன சொன்னார்னா, ஒரு பாயிண்ட் லீடில் தான் இருக்கும். நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் சொன்னது இது ஃபஸ்ட் ஹாஃபில். அதாவது டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி இருந்தோம். அண்ட் அஜிகே பவர் உள்ளே இருக்கட்டும், and majority do or die மட்டும் அவர் எடுப்பார். மொத்தத்தில் நீங்கள் ரொம்ப நல்லா விளாட்றீங்க, you are doing very well, don't worry, உங்களால் முடியும், கமான். ஏன்னா அப்போ ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன். கூட என்ன சொன்னார்னா, சச்சின் வருவார், சச்சினோட மூமெண்ட்டுக்கு நடுவில் வந்து மாட்டிக்காதீங்க, அவரோட மூமெண்ட்டை வாட்ச் பண்ணுங்க, ஆனால் நடுவில் பூந்துடாதீங்க, அவர் தான் மெயின் டேஞ்சரஸ்ஸு, அவர் போனஸ் எடுக்க வருவார், மேபி போனஸ் எடுத்து விட்டுடுங்க சம்டைம்ஸு, ஒருத்தர் மட்டும் பிடிங்க, நாலு பேர் பிடிக்காதீங்க, சச்சினை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அண்ட் பார் பார் ஒய் ஆகணும், ஒவ்வொரு வாட்டி அவரே தான் வந்துட்டு இருப்பார் சச்சின். நீங்கள் சச்சினை தூக்கிட்டீங்க, மேட்ச் ஜெயிச்சிட்டோம், அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார். பசங்களும் ஆவலாக அவரை கேட்டுட்டு இருந்தாங்க. சச்சின் சச்சின் சொல்லிட்டு சுதாகரை கோட்டை விட்டாங்க. இதுதான் ஆக்சுவலாக சுதாகர் பற்றி அவர் ஒரு வார்த்தை கூட அங்கே சொல்லவே இல்லை. அவர் என்ன பிளேயர் இல்லைன்னு நினச்சிட்டாரா, இல்லை இவரெல்லாம் என்ன நினச்சாரான்னு தெரியல. அந்த கோச்சுக்காரில் சுதாகர்னு ஒரு வார்த்தை கூட பேர் வரல. அண்ட் நமக்கு தெரியும் எவ்வளோ ஃபென்டாஸ்டிக் பிளேயர்னு. பாட்னா மாதிரி ரெகுலராக செகண்ட் ரைடராக விளையாடிட்டு இருக்காரு, நாலாவது மேட்ச் இது. அண்ட் ஃபர்ஸ்ட் ரைடர் அவங்களுக்கு சச்சின் தான். இவர் சச்சின் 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 பசங்களும் சச்சினே பார்த்துட்டு சச்சின் சூப்பர் டென் எடுக்க உள்ள சுதாகர் எடுத்துகிட்டு போயிட்டார் வட்டான்னு. பதினோரு பாயிண்ட் எடுத்தார், உங்களுக்கு தெரியும். அண்ட் மொத்தத்தில் கோச் கார்னரில் கூட ஒன்றும் உருப்படியாக ஐடியா கொடுத்த மாதிரி தெரில. ஏன்னா கேட்ட வரைக்கும் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் எடுத்த கோச் கார்னர்லாம் சவுண்டு வரல சரியா, காமெண்ட்ரேட்டர் பேசிகிட்டு இருந்து தான் தெரிஞ்சுது. அண்ட் ஃபோக்கஸ் ரக்குனா மூமெண்ட்டு இப்போ பாரு, மூமெண்ட்டை பாருங்கள், ஜாக்கிரதை, கோட்டை விட்றாதீங்க, ஒரு பாயிண்ட் தான், எனி மூமெண்ட் மாறிடும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். அண்ட் நீங்கள் அன்சக்ஸஸ்ஃபுல் ரைடே பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நேற்று நம்ம ஒரு நேர் போட்டதுக்கப்புறம் தான் பார்த்தேன், அவுட் ஆனதை பார்த்து அவுட் பண்ணதை தான் நம்ம சொன்னோம். மோஹித் என்ன பண்ணார், சாகர், சாஹில், இவரெலாம் அபிஷேக்லாம் ஆக்சுவலாக அன்சக்ஸஸ்ஃபுல் டேக்கில் அபிஷேக் நேற்று நடந்த மேட்ச்சில் அபிஷேக் மூணு வாட்டி அன்சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள், அதாவது தொட்டுட்டு ஓடி போயிட்டாங்க, மூணு பாயிண்ட் அப்படி போச்சு. மோஹித் ஆறு அன்சக்ஸஸ்ஃபுல் டேக்கிளாம், ஸோ ஆறு வாட்டி மோஹித் அவுட் பண்ணிட்டு போயிருக்காங்க. சாகர் நாலு அன்சக்ஸஸ்ஃபுல் டேக்கிளாம், நாலு வாட்டி அவர் அவுட் பண்ணிட்டு போயிருக்காங்க. சாஹில் குலேயா ஆறு வாட்டி அவுட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இது நாலு பேருமே பத்தொம்போது வாட்டி அவங்க வந்து அவுட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த பத்தொம்போது அவுட் பண்ணியிருந்தா நம்ம ஸ்கோரில் பத்தொம்போது சேர்த்துங்க ஐம்பத்தி ரெண்டாயிரம், அவங்க ஸ்கோரில் பத்தொம்போது மைனஸ் பண்ணுங்க இருபத்தேழாயிரம். ஸோ இந்த அளவுக்கு எக்ஸாக்டாக நடந்திருக்காது. அதில் ஒரு பாதி பெர்ஃபார்மன்ஸ் இருந்தால் கூட நம்ம ஜெயிச்சிருந்துருப்போம். ஒரு பாயிண்ட் கூட எடுக்க முடியல ஏழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். அதுதான் வருத்தமாக இருக்குது. கோச்சுக்காரரில் என்னத்தை ஒரு சொல்லி பாவம் அவங்க வந்து அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் தான் மேட்ச் விட்டது. I think நேற்று கோச்சுக்காரர் எடுத்துருக்க வேணாம்னு நினைக்கிறேன். பசங்களுக்கு தெரியும் என்ன பண்ண நீங்கள் பார்த்துங்கப்பான்னு. நரேந்திர அஜிங்க்யா எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசினார். கடைசியில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. என்ன பண்ணுறது, அவங்களும் ஹியூமன் தான், கான் பர்ஃபார்ம். டிஃபெண்டர் தான் டிஃபெண்டர். நேற்று ரிவியூல சொன்னால் defender will decide the match. Defender தான் டிசைட் பண்ணுவாங்க மேட்ச்னு, அவங்க தான் டிசைட். புள்ளி விவரம் சொன்னால பத்தொம்பது பாயிண்ட் கொடுத்துருக்கோம். அன்சக்ஸஸ்ஃபுல் பத்தொம்பது டேக்கிள் இந்த நாலு பேர் அந்த பாயிண்ட் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க வரட்டான்னு. அதான் சரி அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்கள் உங்கள் ஆதங்கத்தை. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. தமிழ் தலைவாஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், நம்ம சுதாகர் பாட்னா பைரட்ஸும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பேசுகிறேன். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட ப்ரிவியூ வருது. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு. நம்ம கடமை செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகுன்ட்டுன்னு. அப்போ இன்றைக்கான டீம் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு ஜெய்ப்பூர் பிங்க் அந்த ப்ரிவியூவில் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.